திரு பாக்கி, உங்கள் அனுபவத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னோடு இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சில நேரம் சில இடங்களில் ஒப்பிடுறாங்க. ஏன்னா பாகிஸ்தானில் நடக்கிற இந்த உள்நாட்டு பிரச்சனை எழுபத்தி ஐந்தில் எழுபத்தி ஒன்றில் வங்கதேசம் என்று உருவாக்கப்பட்டது இராணுவ நடவடிக்கையின் மூலமாக. அதே போல் இன்றைக்கி ஒரு சூழலும் அங்கே இருக்குது. அப்படிங்கிற சூழலில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மிக துல்லியமாக இலக்குகளை மட்டுமே குறிவைத்து இந்தியா தாக்குதல் நடத்தியிருக்கு. அப்படிங்கிறப்ப இது தொடக்கம்தான், இன்னும் இருக்குது அப்படிங்கிறாங்க. இப்போ இன்னும் இருக்குது அப்படிங்கிறப்ப இராணுவ முழு நேரடி இராணுவ யுத்தமாக அது தொடங்குறப்ப நடவடிக்கையாக இன்னும் வர்றப்ப இன்னும் பாகிஸ்தானிலிருந்து ஒரு சில நாடுகள் உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கா?
நீங்கள் கேட்ட கேட்ட கடை கேள்வியினோட கடைசி அம்சம், இன்னும் சில நாடுகள் உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கா?
ஓரிரு நாடுகள்.
அது அந்த விவாதத்தை நம்ம அதுக்கான அது தொடர்பான கருத்தை பின்னா பின்னாடி சொல்வோம். முதல்ல இதை வந்து பதிலடி, இராணுவ நடவடிக்கை, போர் அப்படிங்கிற வார்த்தைகளை தான் எல்லாரும் பிரயோகிக்கிறாங்க. என்னை பொறுத்தவரையில் இந்தியா செய்த கடமை என்று நான் கருதுகிறேன். இந்தியா என்ன கடமை ஆற்றுது அப்படின்னா, இது பதிலடி தாக்குதல் அப்படிங்கிறதல்ல, தீவிரவாதத்துக்கு இந்தியா விடுக்கிற எச்சரிக்கை ஒன்று. இதன் மூலம் பாகிஸ்தானுக்கு பாடம் கற்பிக்கிறது. பல பாடங்கள், ஒரு பாடம் ரெண்டு பாடம் கிடையாது. முதல் விஷயம், நண்பர் கணேசன் கூட சொன்ன மாதிரி பொருளாதாரம் அங்கே சீரழிஞ்சு போச்சு. அவர் அழகாக சொன்னார், ஆயுதங்களையும் ஆயுத போராட்டம், பயங்கரவாதம், இதில் பணம் பெற்று அதன் மூலம் தங்களுடைய பொருளாதாரத்தை வளர்த்து கொண்டது தான் பாகிஸ்தான். உலகத்தில் எந்த நாடும் இப்படி கிடையாது. உற்பத்தி பொருள்களை கொண்டு வரும். சைனா உள்பட, சைனா இராணுவ ஒரு விஷயங்களை பலப்படுத்தினா கூட பொருள் பொருளாதாரத்தில் தன்னை மேம்படுத்தி கொண்டது. உலகத்தின் பெரும்பாலான நாடுகள் ஏதேனும் ஒரு வகையில் பொருளாதாரத்தை மேம்படுத்தி கொண்டிருக்கின்றன. பயங்கரவாதத்தை ஊக்கப்படுத்துகிற நாடுகள் மட்டும்தான் பொருளாதாரத்திலேயோ வளர்ச்சியிலேயோ கவலைப்படாது. ஆப்கானிஸ்தான் கடந்த காலங்களில், பாகிஸ்தான் இப்போ அதுக்கு நீ இனி இந்த பாதையில் சென்று கொண்டிருந்தால், அதாவது பயங்கரவாதத்தை ஊக்குவித்தல், ஆயுதங்களை வழங்குதல், அண்டை நாடுகளுக்கு குடைச்சல் கொடுக்கறது, தொந்தரவு கொடுக்கிறது போன்ற விஷயங்களை செய்தால் உன் நாடு வளர்ச்சியே பெறாது. ஜனநாயகம் அங்கேயும் மக்கள் மக்களாட்சின்னு சொல்கிறாங்க, தேர்தல் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்கே உண்மையான ஜனநாயகம் இருக்குது? இந்தியா போலவோ மற்ற நாடுகளைப் போலவோ இல்லை. இல்லை, அங்கே ஒரு இராணுவ ஒரு பிரதமர் தேர்ந்தெடுக்கப்படுவார், நாட்டின் தலைவர் ஒரு தேர்ந்தெடுக்கப்படுவார், ஏதோ ஒரு சமயத்தில் அவர் கவிழ்க்கப்படுவார் அல்லது தீர்க்கப்படுவார். பெனசிர் புட்டோ இல்லையா, அந்த மாதிரி ஆகிறது. ஆக இது ஒரு நிலையற்ற ஆட்சி இருக்குது. மக்களுடைய வாழ்வாதாரம் நாளுக்கு நாள் கே சீரழிந்து வருகிறது, பொருளாதார வளர்ச்சி கிடையாது. இப்போ இனிமேல் இது மாதிரியான பயங்கரவாதத்தை ஊக்குவித்தல், ஆயுத போராட்டங்களில் கவனம் செலுத்துதல், இதெல்லாம் விட்டுட்டு பொருளாதாரத்தை கவனிங்க, உங்கள் நாட்டுடைய வளத்தை பயன்படுத்துங்க, முறையாக மேம்பாட்டு திட்டங்களை செயல்படுத்துங்க அப்படின்னு மறைமுகமாக உணர்த்துகிற பாடத்து பாடம் சொல்லி தருகிற கடமையை இந்தியா செய்திருக்கிறது. இது ஒரு பார்வை.
இதுக்கு முன்னாடி நிறைய முறை அவங்களுக்கு எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க, மன்னிப்பும் கொடுத்துருக்கோமே.
அதான் சார், நான் வந்து எச்சரிக்கை கொடுத்துருக்கோம். இதே இதே இந்தியா தான் சிந்து நதி ஒப்பந்தம் போட்டது உங்களோட, நதி நீரை பகிர்ந்து கொள்வது. அது தவறு என்று நண்பர் சொல்கிறார். அது ஒரு வகையில் லாஜிக்காக நான் ஏற்று மறுக்கலை. ஆனால் நதி நீரை பகிர்வது என்ற உன்னதமான திட்டத்துக்கு ஒத்து வந்திருக்கு, ஒத்து ஒத்துழைத்திருக்கிறோம். இராணுவ நடவடிக்கை குறைத்து கொள்ள வேண்டும், வங்கதேசம் தனிநாடாக உருவான பிறகு என்று சிம்லா ஒப்பந்தத்தை நம்ம மதிச்சு மதித்து நடந்தோம். ஆக இந்த அளவுக்கு விட்டு கொடுத்து தாராளமான படு வல்லமை படைத்த இந்தியா அப்படி செஞ்சு வந்திருக்கு. கடந்த நீங்கள் சொன்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று ஐம்பத்தி ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு சமாச்சாரம் சொல்ல, நான் அறுபத்தி ஆறில் போர்க்காலத்திலேயே நான் பள்ளிக்கூட மாணவனாக இருந்தேன், ஐந்தாம் வகுப்பு நான். எனக்கு நல்ல நினைவு இருக்குது. இன்றைக்கு நடக்கிற போர் ஒத்திகை மாதிரி பிளாக் அவுட்டுன்னு ஒன்று உண்டு. அப்போ இந்த அளவுக்கு டெக்னாலஜி கிடையாது. அனல் மின் அனல் மின்கள் மின் நிலையங்கள் உண்டு, அணு மின் நிலையங்கள்லாம் கிடையாது. அறுபத்தொன்று அப்போது லால் பகதூர் சாஸ்திரி, அப்போது இந்தியா நாடு விடுதலை பெற்று பத்தொம்போது ஆண்டுகள் தான் ஆச்சு. பெரிய வளர்ச்சியெல்லாம் கிடையாது, அணுகுண்டு சோதனை செய்தது கிடையாது, படைபலம் பெரிய அளவு கிடையாது. ஆனால் பதிலடி கொடுத்தோம். அப்போது வந்து அய்யூப் கான் அவன் தான் அதிபர், இராணுவ தலை தலைவர் தளபதியாகவும் ப ப நாட்டினோட தலைவராகவும் அதிபராகவும் இருந்தார். அவரோடு லால் பகதூர் சாஸ்திரி இங்கே இருந்தவர். நாம் போராடி போர் போரை சந்தித்து பதிலடி கொடுத்தோம். அப்போ லாக் அவுட், அப்போ பிளாக் அவுட்லாம் நான் எனக்கு நல்ல நினைவு இருக்குது. மின்சாரத்தில் அப்போல்லாம் குண்டு பல்பு மட்டும்தான் வீட்டில் இருக்கும். அது கரெக்டாக அந்த பிளாக் அவுட் சமயத்தில் அணைச்சிடுவாங்க. விமானம் போகும், சைரன் வரும், காவல்துறையினர், இராணுவத்துறை, துணை இராணுவத்துறையினரும் சாலை நடவ நடவாடுவாங்க. எந்த விதமான நடவடிக்கை இருக்காது. மக்களை தயார்படுத்துது. இன்றைக்கு இப்போது நடக்கிற ஒத்திகை கூட மக்களை ப தயார்படுத்துவது, ஒரு போர் சூழலில் மக்களை தயார்படுத்துவது. இதன் மூலம் என்னென்னா மக்களை மக்களுடைய தேசபக்திக்கு ஊக்கமளித்தல். நாடு நமக்கு வந்து ஆபத்தில் இருக்குது, தீவிரவாதிகள் தாக்கிட்டாங்க, அப்பாவி இருபத்தாறு பேரை கொன்னுட்டாங்கன்னா நமக்கு வருது இல்லை கோபம், தேசபக்தி இருக்குல்ல, நான் எங்கள் நாட்டு மக்களை அப்பாவிகளை கொன்னுட்டீங்களே, மற்றதெல்லாம் கிடையாது. பயங்கரவாதம், இந்த பயங்கர பயங்கரவாதத்துக்கு பதிலடி கொடுக்குறோம். மக்கள் மத்தியில் ஒரு தேசபக்தி உள்ள நெருப்பு இருக்குது, அந்த நெருப்பை தூண்டுகிற மக்களை, இந்திய மக்களை ஒருங்கிணைக்கிற ஒரு நடவடிக்கையாக தான் நான் பார்க்குறேன் இந்த ஒத்திகை, போர் ஒத்திகை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதில் சில நல்ல அம்சங்கள்லாம் உண்டு. கிரைசிஸ் பீரியடில், இக்கட்டான சூழலில் மக்கள், பொதுமக்கள் எப்படி செயல்பட வேண்டும் என்கிற வழிமுறையை கற்றுத்தருகிறது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த இந்த ஒன்பது தாக்கலில் பார்த்தீங்கன்னா சிவிலியன்ஸே கிடையாது, பொதுமக்கள் யாருமே கிடையாது. கரெக்டாக டார்கெட் பண்ணி இந்த இடத்துல நான் வந்து மரியாதைக்குரிய அப்துல் கலாம் அவர்களை நினைவு கூற வேண்டும். நமது படைபலம், இந்தியாவின் வலிமை எத்தகைய உயர்ந்தது என்று நிரூபித்தார் ரெண்டு மூன்று அக்கேஷனில்.
பல ஏவுகணைகளை சோதனை செய்தவர் வெற்றிகரமாக நடத்தினார்னு தெரியும். போக்ரன் அணுகுண்டு மூலம் அமெரிக்காவுக்கே நம்ம சவால் விட்டோம். சவால் விடலை, அதாவது நான் பலசாலி, என்னை இளக்காரமாக நினைக்காத, புரிஞ்சுக்கோ அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை, எச்சரிக்கைன்னு சொல்ல முடியாது, அதாவது அந்த உணர்த்துகிற ஒரு ப தன்மை. அதுக்கு பிறகு தான் இந்தியாவுக்கு கௌரவம் வந்து சர்வதேச அளவில். இன்றைக்கி ட்ரம்ப் வந்து இந்தியாவை பாராட்டுறாரு, இந்தியாவோட சேர்க்கிறாரு, மோடியை பாராட்டுறாரு, பிரதமர்ங்கிற முறையில் மோடியை பாராட்டுறாரு. அப்படின்னா இந்த இந்த இதுக்கெல்லாம் அடிப்படையாக கட்டமைத்தவர் பெரிய பெரிய முன்னால் இருந்த த முன்னால் இருந்த தலைவர்களை நம் நன்றியோடு நினைவு கூற வேண்டும். லால் பகதூர் சாஸ்திரியாக இருந்தாலும் மறைந்த ஐயா அப்துல் கலாமாக இருந்தாலும். இப்போ இதில் என்னன்னா, இந்த போர் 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 கூட இல்லை, சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மாதிரி துல்லிய தாக்குதல் பயங்கரவாதிகள் இருந்த இடத்துல தான். நண்பர் அழகாக சொன்னார், கட்டமைப்பு மட்டும் இல்லை, அங்கே தங்கியிருக்கிற பயங்கரவாதிகளும் தாக்கி கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இனி இவர்கள், அதாவது வள்ளுவரே சொல்வார், கொலையிற் கொடியாரை வேந்து ஒருத்தல், கொலை விட கொடியவனாக இருக்கிறவன் கொல் குறும்புன்ற தீவிரவாதத்துக்கு அழகான வார்த்தை வள்ளுவர் சொல்லியிருக்கார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவங்கெல்லாம் உடனே கொல்லணும்னு வள்ளுவரே சொல்கிறார். வள்ளுவ பேராசன் சொன்னதை நம்ம பின்பற்றுறோம். ஆக இந்த மாதிரி டார்கெட் பண்ணதெல்லாம் மக்கள் கிடையாது. பயங்கரவாத முகாம்கள் எங்கெல்லாம் நடக்குதுன்னு எல்லா தொழில்நுட்ப வசதியோடும் நாம் கணித்து அடிச்சிருக்கோம். தாக்குதல் நடித்த உடனே பாகிஸ்தான் அரண்டுட்டு அவங்களுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் நாங்கள்லாம் பி பின்வாங்க, நீங்கள் பின்வாங்கிட்டா நான் பின்வாங்குவோம் அப்படின்லாம் சொல்லிட்டு சமாதானத்துக்கு வர்றோம் அப்படின்னு.
தாக்குதலை நிறுத்தினா அது பதற்றத்தை
ஏன்னா அவங்க பது பயந்துட்டாங்க. ஏன்னா நம்ம பலம் என்னன்னு, படைபலம் எவ்வளோன்னு தெரியும் ஒன்று. இதில் அவங்க என்ன எதிர்பார்த்துருப்பாங்க, நமக்கு பல நாடுகள் துணை வரும்னு எதிர்பார்த்தாங்க, நடக்கலை. ஜப்பான் போன்ற நாடுகள் கூட, சீனா போன்ற நாடுகள் அதிகமாக கமெண்ட் அடிக்கலை. பல நாடுகள் வந்து சமாதானமாக போங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்களே தவிர இந்தியாவை கண்டிக்கலை. தாக்கியது இந்தியா, துல்லிய தாக்குதல் நடத்தியது இந்தியா, போர் அல்ல, தாக்குதல் தான். இந்த தாக்குதல் நடத்திய இந்தியாவை எந்த நாடும் கண்டிக்கவில்லை. மாறாக சமாதானம் போங்க போங்கன்னா சின்ன பையன் பா அவனை அடிக்காத அப்படிங்கிறதுனா பெரிய ஆள் பலம் பலசாலின்னு அங்கீகரிச்சிருக்கு உலகம். இந்தியா ஒரு வலிமை பெற்ற நாடு என்பதை மறைமுகமாக எல்லா நாடுகளும் ஒப்புக்கொண்டிருக்கின்றன. இஸ்ரேல் முதலாளித்துவ நாடான அமெரிக்காவும் சோஷலிச நாடான ரஷ்யாவும் ரெண்டு பேருமே இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. பல உலக நாடுகள் அரங்கில், உலக அரங்கில் இந்தியாவுக்கு ஆதரவு வருது. ஏன் வருதுன்னா, இந்தியா நாட்டை கைப்பற்றுவதற்காக, நாடு பிடிப்பதற்காக படையெடுக்கவில்லை. அங்கே போய் அமைச்சு கேம்ப் பண்ணவோ காலனி ஆதிக்கம் நடத்துவோ அல்ல. பயங்கரவாதிகள் தாக்கியிருக்காங்க எங்கள் அப்பாவி மக்களை, சுற்றுலா வந்து அப்பாவி மக்கள், ஆயுதம் இல்லாத மக்களை வந்து தாக்கியிருக்கீங்க. இதுக்கு நான் பதில் கொடு பதில் அடி கொடுத்தாகணும். இல்லைன்னா தொடர்ந்து இதே தான் பண்ணியிருப்போம். நம்ம சமாதான பேச்சுவார்த்தை நட்பு கை கு கை குலுக்கிட்டு இருந்தோம்னா மறுபடியும் இந்த பயங்கரவாதம் நடந்துகிட்டே இருக்குது. இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். அதுக்கான தொடக்கம்.
அவர்களுக்கு அவர்கள் அவர்கள் புரிகிற மொழியில ஒரு சரியான பதிலை கொடுத்துருக்கோம்.
எஸ், சரியாக சொல்றீங்க. அந்த அவங்களை புரிந்து கொள்ள இந்த மொழி தான் புரியும், இப்போ புரிய ஆரம்பிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உலக நாடுகளும் உலக நாட்டு அரங்கில் பாகிஸ்தான் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை நேற்றைய தினம் ஐநா சபையில் நடந்த க்ளோஸ் டோர் மீட்டிங்கில் கூட அவங்க எக்ஸ்போஸ் ஆகிட்டாங்க. ஆக இதெல்லாம் பார்க்கும்போது இந்தியா தன்னுடைய கடமை செய்திருக்கிறதுன்ற, இது துல்லிய தாக்குதல், போர் நடவடிக்கை, தண்டனை, அதெல்லாம் அந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்த விரும்பல. தன்னுடைய கடமையை இந்திய அரசு செய்திருக்கிறது, அதற்காக நான் தலைவணங்குகிறேன்.
கடமையை செய்திருக்குன்னு சொல்கிறப்ப தான் இன்னொரு விஷயங்களையும் சொல்கிறாங்க சார். அதில் இந்தியா தன்னுடைய கடமையை இந்தியாவுக்காக மட்டுமல்ல, பொறுப்போடு பாகிஸ்தானுக்கும் சேர்த்து இந்த தாக்குதல் நடத்தியிருக்கு அப்படிங்கிறாங்க.
அதுதான் சார்.
ஏன்னா பயங்கரவாதத்தின் பிடியில் சிக்கியிருக்கு பாகிஸ்தான். அந்த பயங்கரவாதி முகாமில் தான் குறிவைத்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க.
இதில் இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்கிறேன், நீங்கள் சொன்னதெல்லாம் எனக்கு தோணுச்சு. பாகிஸ்தானே பாடம் கற்றுக்கொள், ஒருவேளை இந்த பயங்கரவாதிகள் உங்களுக்கு எதிராக இருந்தாலும் உங்களுக்கு துணையாக ப பயங்கரவாதிகள் ஒழிக்க நான் காத்திருக்கிறேன். இந்தியா சொல்லுகிற மறைமுக மெசேஜ் இது.
சரி,
இதையும் நம்ம புரிஞ்சுக்கணும்.
கண்டி
நாளைக்கு பயங்கரவாதத்தினால பா பாகிஸ்தான் இப்போது பயங்கரவாதியின் கையில் மாட்டிகிட்டு இருக்கு, அது ஒரு பக்கம். இதுலேருந்து நீங்கள் விடுபடணும்னா நாளைக்கு ஒருவேளை வளர்ச்சி திட்டத்துக்கு வளர்ச்சி என்னுடைய நாடு வளரணுமே கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொன்னீங்கன்னா கை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்குது என்பதையும் ஒரு மெசேஜாக இந்தியா உணர்த்தியிருப்பதாக நான் கருதுகிறேன்.
இந்த ஒற்றை தாக்குதல் மூலமாக உலக நாடுகளுக்கும் ஒரு செய்தியை கொடுத்திருக்கு, பாகிஸ்தானுக்கு மட்டுமல்ல அப்படின்னு இந்தியாவினுடைய நிலைப்பாட்டை சொல்கிறப்ப உலக நாடுகள் இன்றைக்கு இந்தியாவின் பக்கம் அணி சேர வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு இன்றைக்கு ஆளாயிருக்காங்க. ஒருத்தர் கூட மறுக்கவோ எதிர்க்கவோ ஒரு முடியாத சூழல்ல இந்தியாவுடைய இந்த ராஜதந்திரம் என்பது சர்வதேச அளவில் ஒருபடி உயர்ந்திருக்குன்னு சொல்லலாமா இந்த ஒரு தாக்குதல் மூலமாகவே?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இது வந்து தாக்குதலே இல்லை. நான் அந்த வார்த்தையை கொண்டு தவிர்க்க விரும்புகிறேன்.
சரி, நடவடிக்கை
என்னன்னா இவ்வளவு ஆ எஸ் நடவடிக்கை. ஏன்னா நம்ம நாட்டில் தீவிரவாத தீவிரவாதிகள் மீது தீவிர தீவிரவாதிகளால் அமைதியான வாழ்க்கை நடத்திய மக்கள் மீது தாக்குதல் நடந்தது. இப்போ நம்ம ஒரு உதாரணத்துக்கு எடுத்துப்போம். மும்பையில் தீவிரவாதிகள் பல இடங்களை தாக்குதல் நடத்தினோம். அப்போது நம்ம என்ன நடவடிக்கை எடுத்தோம்? அந்த தீவிரவாதிகளை சுட்டுக் கொன்றோம், அழித்தோம். நம்ம எல்லைக்குள்ளே வந்தாங்க. பார்லிமெண்ட் நாடாளுமன்ற கட்டடத்தின் மீதான தாக்குதல் நம்ம எல்லைக்குள்ளே வந்து தாக்கினாங்க, தாக்கி திருப்பி அடித்து அவங்கள அழித்தோம்.
கார்கில்
அதே மாதிரி வெளி அண்டை மாநில நாட்டிலிருந்து ஊடுருவி இந்தியாவுக்குள் இந்திய எல்லைக்குள் புகுந்து சுற்றுலா சென்று கொண்டிருந்த அப்பாவி மக்கள் மீது தாக்கினார்கள். நாம் அதை பதிலடி கொடுக்குறோம். சிம்பிள், அவ்வளோதான். ஒன்று. இரண்டாவது, பாகிஸ்தான் மே பாகிஸ்தான் வந்து தீவிரவாதிகளுக்கு புகலிடம் தருகிறது, ஆதரவு தருகிறது, எல்லா விதமான உதவிகளும் தருகிறதுன்ட்டு நண்பர் கணேஷ்குமார் கணேசன் சொன்ன கணேசன் சொன்னார். இதில் என்னன்னா பாகிஸ்தான் மீது நம்பகத்தன்மை கிடையாது. சர்வதேச அரங்கில் ரெண்டு மூன்று முறை எக்ஸ்போஸ் ஆகிருக்கு. ஒசாமா பின் லாதேன் உலக நாட் அதாவது சர்வதேச பொருளாதார கட்டடத்தை தகர்த்த போது அவர்தான் ஒசாமா பின் லாதேன் மீதான் தான் புகார் வந்து எல்லாருக்கும் தெரியும்.
ட்வின் டவர்
ஆனால் அந்த ஒசாமா எங்கள் நாட்டு எல்லையிலேயே இல்லைன்னு சத்தியம் பண்ணாத கொரியா பல ஆண்டுகள் சொன்னது, பல ஆண்டுகள் சொல்லிட்டு வந்தது. ஆனால் அதே ஒசாமா பின் லாதேன் பாகிஸ்தானில் பாதுகாப்பாக ஒரு கட்டடத்தை சௌரியமாக வாழ்ந்ததை உளவுத்துறை, அமெரிக்க உளவுத்துறை கண்டறிந்தது, போட்டு அடிச்சது, அழித்தது. அப்போ எக்ஸ்போஸ் ஆகிடுது. எங்ககிட்ட ப தீவிரவாதிகளே கிடையாது, எங்கள் நாட்டில் தீவிரவாதிகளுக்கு நான் அடை அடைக்கலம் தரதில் சொன்னது எல்லாமே பலிக்காமல் போனது. காரணம், தீவிரவாதிகளை முழுக்க ஊக்கப்படுத்திய கா நாடாக அது க கடந்த பல ஆண்டுகளாக இருந்தது.
இன்று வரை தொடருது.
தீ தீவிரவாதிகளுக்கு முக்க முழுக்க ஆதரவு தருது. இது வந்து ஒசாமா பின் லாதேன் உலக அளவில் பயங்கரவாதியாக இருந்தது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்தியாவை தாக்குகிற ஜெய்ஷி உம லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷி முகமது, அப்புறம் ஹிஸ்புல் முஹா முஜாஹித், இது போன்ற தீவிரவாத அமைப்புகளுக்கெல்லாம் புகலிடம் தந்து நண்பர் அழகாக சொன்னார், எப்படியெல்லாம் எந்த மாதிரியெல்லாம் கட்டடங்கள்லாம் கட்டி பள்ளிவாசல் அமைத்தெல்லாம் பண்ணி இது பண்ணாங்க அப்படின்றது.
ஹிஸ்புல் முஜாஹித்
இது இது முழுக்க முழுக்க அவர்கள் பின்னணியில் இருந்தது. இப்போ எக்ஸ்போஸ் ஆகிட்டாங்க. அதனால தான் உலக நாடுகள் யாருமே இந்தியாவை விமர்சிக்க தயங்குகின்றன. இந்தியா பக்கம் நியாயம் இருக்கும்
இன்னொன்று இன்னொன்று அதில் பார்க்கலாம், தனிமைப்படுத்தப்பட்டு விட்டது பகிரங்கமாக சர்வதேச அளவிலே பாகிஸ்தான் தனிமைப்படுத்தப்பட்டு விட்டது.
நிச்சயமாக. நான் வெளிப்படையாக அதை சொல்ல வேணாம் தவிர்த்த நான் மதங்களை பற்றி எனக்கு பெரிய ஆர்வமாக ஈடுபாடும் கிடையாது, மதங்களை பிடிக்காது. அது ஒரு முஸ்லீம் நாடுகளே இந்தியா பக்கம்தான் நின்று இருக்கு. Saudi Arabia, Kuwait, Iraq, எல்லாம், கத்தார்.
Qatar
இப்போ கத்தார் வந்து ஜெய வெளியுறவுத்துறை அமைச்சர் நம்ம ஜெய்சங்கரை சந்தித்து பேசியிருக்கார். ஆக பல நாடு அரபு நாடுகள் எல்லாமே நம்ம பக்கம் இருக்காங்க. அப்போது இதில் மதம் கூட கிடையாது, மதத்தை கடந்த பயங்கரவாதம்.
நியாயத்தின் பக்கம் நிற்கிறார்கள், அப்படி எடுத்துக்கலாம்.
பயங்கரவாதத்தை எந்த நாடு ஊக்குவிக்கிறதோ அந்த நாடு உலக அளவில் உலக அரங்கில் தனிமைப்படுத்தப்படும் என்கிறது ஒரு பாடம்.
அதைத்தான்
அதாவது ப பங்களாதேஷ் அதை பாகிஸ்தான் போர்டு நடந்த போரை அடுத்து பங்களாதேஷ் விடுதலை பெற்ற போது, ஆனால் இந்திரா காந்தி அம்மையார் வந்து கட்சி வேறுபாடுகளை கடந்து ஒட்டுமொத்த நாடே அவர்கள் பின்னாடி இருந்து அவர்களை பாராட்டியது, துர்காதேவி என்று பாராட்டிய அதான் பாராட்டப்பட்டார்.
வாஜ்பாய் துர்கா தேவின்னாரு.
இந்த சூழலில் நமக்கு அரசியல்லாம் தேவையில்லை. இந்த நேரத்தில் கடை இருக்கக்கூடாது, துளி கூட இருக்கக்கூடாது.
இல்லை, ஒன்றுபட்டு நிற்கிறோம், தேசம் ஒன்றுபட்டு நிற்குது.
நாடு தான் இந்த நாட்டை வழிநடத்துகிற தலைவர் நரேந்திர மோடி, அப்படித்தான் எடுத்துக்க முடியும். ஆக இந்த நாட்டு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு பாதுகாப்புக்கு முழுக்க நாம் ஆதரவு தர வேண்டும். இந்த இடத்துல அரசியல்லாம் பார்க்க முடியாது.
நன்றி
போர் கூடாது என்று சில பேர் பேசுகிறார்கள். போர் வேண்டியதில்லை, ஆனால் த என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அதை எடுக்கிறது எடுக்க வேண்டும். அதை இந்திய இராணுவம் எடுக்கிறது, அவ்வளோதான்.
நன்றி நன்றி.
Every picture here has its own good story. This is Anand and family. His dream home in the city is not just a dream anymore. Anwar's investment in a plot changed the plot of his whole life. John definitely couldn't live inside the box, so he thought a little outside the box.
fifteen thousand happy stories in twelve years across many cities. You could also come home and be a part of this story. G Square, come home.